என் செல்ல பிள்ளையே, இனி எல்லா நேரமும் உனக்கான நல்ல நேரமாக இருக்கும்படி உன் வாழ்வில் சந்தோஷத்தை அள்ளி கொடுப்பதற்காக உன் வராகியம்மா நான் வந்து விட்டேன். அதனால்தானே இப்போது இந்த பதிவு உன் கண்களில் படும்படி நான் செய்தேன். மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நீ சற்றும் எதிர்பாராத வகையில் உன் வீடு தேடி வரப்போகிறது. மாங்கல்ய வரம் கேட்ட என் குழந்தைகளுக்கு முழு மனதோடு நல்ல துணையை கொடுத்து குழந்தை வரம் கேட்டு காத்திருக்கும் என் அன்பு செல்ல பிள்ளைகளுக்கும் குறைவின்றி அவர்களுக்கான விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய பிள்ளைகளின் வாழ்வில் இல்லற வாழ்க்கையெல்லாம் இனிதே அமையும்படி நல்ல நேரத்தையும் சந்தோஷ தொடக்கத்தையும் ஆரம்பித்து வைப்பதற்காக தான் இந்த பதிவை காட்டியுள்ளேன் என் செல்லமே. என்னை பார்ப்பதற்கு உன்னால் வர முடியவில்லை என்பது எனக்கு தெரியும். கவலைப்படாதே, நேரம் வரும்போது நானே உன் வீடு தேடி வரப்போகிறேன். சோதனை அதிகமாக இருக்கிறதே என கவலைப்பட்டு கொண்டே வாழ்ந்து கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ மிக பெரிய அளவில் உன் வாழ்க்கைக்கான சுகத்தை கொடுக்க போகிறேன். கவலை கொள்ளாமல் காத்திரு. எல்லா விஷயங்களும் நல்லதாக நடப்பதற்கான நல்ல நேரம் வந்து விட்டது. அனைத்து சோதனைகளும் உன் மனவேதனைகளும் இன்றோடு உன்னை விட்டு மறையப் போகிறது என் செல்லமே. பொறுமையாக நீ காத்திருந்தாய் அல்லவா? இனி நடக்கப் போகிற விஷயங்களையும் கிடைக்கப் போகிற பொக்கிசத்தையும் மகிழ்ச்சியோடு பெற தயாராகு. உன்னை வீழ்த்த காத்திருப்பவர்கள் கண் முன்னாலேயே உன்னை உயர்த்தி நான் காட்டப் போகிறேன். நீ நினைப்பதெல்லாம் நல்லதாக இருக்கும்போது உன் வாழ்வில் நடப்பதும் நல்லதாகத்தானே இருக்கும். கலங்காதே, துன்பமெல்லாம் தீர்ந்து இந்த வராகி அம்மாவின் அருளால் உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கத் தொடங்கும். மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உனக்கு கிடைத்து எல்லா பொக்கிஷங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சந்தோஷமாய் நீ வாழும்படி நான் செய்ய போகிறேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் எல்லாம் கடந்து போகும் என மனதிற்குள் நினைத்து கொண்டே காத்திரு என் செல்லமே. ஏனென்றால் உனக்கு துணையாய் இருப்பது உன் வராகியம்மா நான் அல்லவா? நீ விரும்பி ஆசைப்பட்டு கேட்ட ஒன்றை உனக்கு கொடுப்பதற்காக நான் முடிவெடுத்து விட்டேன். இனி நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் அல்லது குழப்பமான மனநிலையில் தவித்தாலும் நீ கேட்டதை நிச்சயமாக நான் உனக்கு கொடுத்து உன்னை குதூகலமாய் வாழ வைக்கத்தான் போகிறேன். இனி உன் வாழ்வில் நடப்பது எல்லாமே என் அருளால் நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு எல்லா விஷயங்களையும் மகிழ்வோடு ஏற்றுக்கொள். ஏனெனில் நான் உனக்கு அருள் செய்வதெல்லாம் நல்லதாகத்தானே இருக்கும். நடந்த விஷயங்களையெல்லாம் நினைத்து நினைத்து நீ வருந்தியது போதும். இனிமேல் நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க தயாராகு. வருகின்ற காலமெல்லாம் உனக்கான வசந்த காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ என்னிடம் வேண்டி கேட்ட எல்லா விஷயங்களையும் விரைவிலேயே நிறைவேற்றித் தருகிறேன் என் செல்லமே.
என் அன்பு பிள்ளைகளை நான் சோதிப்பேனே தவிர, நல்ல விஷயங்களை போதிப்பேனே தவிர ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உன் மனதிற்குள் பலவித வருத்தங்களும் உன் உதட்டளவில் சிரிப்பும் இருப்பது எனக்கு தெரியும். மனதில் இருக்கக்கூடிய வருத்தங்களையும் வேதனைகளையும் போக்கி முகத்தில் இருக்கக்கூடிய புன்னகையை நிரந்தரமாய் உனக்கு இருக்கும்படி நான் செய்வேன். நீ செல்லக்கூடிய பாதை சரியாக இருந்தால் நீ வேகமாக செல்ல வேண்டிய அவசியமில்லை. மெதுவாக போனாலும் நிச்சயமாக வெற்றியின் இலக்கை அடைந்து விடுவாய். ஏனெனில் உனக்கான வழிகாட்டலாய் இருக்கப் போவது உன் வராகியம்மா நான் தானே. நீ என் மீது நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கான தன்னம்பிக்கையை நான் அதிகரிப்பேன். தன்னம்பிக்கை எப்போது வரும்? எல்லாம் சரியாக நடக்கும்போதுதானே நாம் சரியாக பாதையில்தான் பயணிக்கிறோம் என தன்னம்பிக்கை வரும். அப்படி உனக்கான தன்னம்பிக்கையை கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். உனக்கும் உன் மனசாட்சிக்கும் நீ நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அல்லவா? நிச்சயமாக உன் விருப்பம் போலவே உனக்கான விஷயங்களையெல்லாம் நான் வெற்றிகரமாய் நடத்தி முடித்து கொடுப்பேன். இனி நீ எக்காரணம் கொண்டும் எதற்காகவும் யாரை நினைத்தும் கவலை கொள்ள அவசியமே இல்லை. எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.